ராமநாதபுரம் மாவட்டம் சக்கரக்கோட்டை பகுதியில் மூன்று நாட்களாக வீடுகளை சூழ்ந்து நிற்கும் மழை நீரால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். மழை நீரால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் என்ன? தற்போது வரை மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? விவரங்க.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா பகுதிக்குள்ள நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து இந்த மழை நீரானது சூழ்ந்துள்ளதால அந்த பகுதி பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். மூன்று நாட்களாக வீடுகளுக்குள்ளே முடங்கி இருப்பதாகவும் குற்றச்சாட்டு கூறுகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் கடந்த இரண்டு தினங்களாக கனமழையானது வெளுத்து வாங்கியது. இதனால் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து மழைநீர் சூழ்ந்து பல்வேறு இன்னல்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆளாகி இருக்கின்றனர். இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் சக்கரக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட கஜினி நகர் பகுதியில நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து இருக்கிறது. இந்த வீடுகளில் வந்து கடந்த இரண்டு தினங்களாக பெய்த மழையின் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் முழுவதுமே வந்து மழை நீரானது சூழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் இருக்க வசிக்கக்கூடிய நபர்கள் வந்து வீட்டை விட்டு
பல பேருக்கு ஒரு பொருளோட மகிமையே தெரியல. இங்க ஒருத்தர் கற்றாழை விவசாயம் பண்ணி மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
வெளியேற முடியாத ஒரு அவல நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளை வைத்துக் கொண்டும் பால், அதாவது அத்தியாவசிய பொருட்களான பால் வாங்க கூட வெளியில் செல்ல முடியாத நிலையும், அந்த பகுதிக்கு வந்து பால் வண்டி, தண்ணீர் வண்டி உள்ளிட்ட யாருமே உள்ள புக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இது குறித்து பல முறை வந்து மூன்று நாட்களாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் சக்கரக்கோட்டை ஊராட்சி நிர்வாகத்திற்கும் த தகவல் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு கூறியுள்ளனர். இதனை கண்டித்து தற்பொழுது அந்த பகுதியில் வந்து இடுப்பளவு தண்ணீரில் நின்று அந்த பகுதி பெண்கள் மற்றும் ஆண்கள் என ஏராளமானோர் அந்த பகுதி நின்று போரா மாவட்ட நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அந்த பகுதியில வந்து நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா முழுவதுமே வந்து சூழ்ந்து நிற்கக்கூடிய தண்ணீர் சூழ்ந்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கை குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெண்கள், தனியாக இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து அந்த பகுதியில பூச்சி, அதாவது விஷச்சந்துகள் வருவதாகவும் குற்றச்சாட்டு கூறியுள்ளனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம், சக்கரக்கோட்டை ஊராட்சி நிர்வாகமும் தண்ணீரை வந்து போர்க்கால அடிப்படையில் வெளியேற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சோனைமுத்தன்.